ஐரணியான மேடையாக பார்க்குறேன் வெற்றி மரணம் அமீரத்தால் எல்லாருமே குடித்தார்கள் ஜான் மேஜை என்ட்ரி கொடுத்தான் அந்த படம் பார்த்துட்டு என்னை சொன்ன இன்ட்ரோ அண்ணன் படம் முடிச்சிங்க நான் போகலாம் அப்படின்னு தமிழ் சினிமாவில் அதிகமாக குடித்தவனும் குடித்து கொண்டிருப்பவனும் குடிக்கப் போகணும்னு நானே இப்போ நான் நிறையா இதை பற்றி பேசும்போது ஒரு ஐடியா ஒன்று வருது நான் வந்து இந்த படம் வந்து ஒரு அடிக்ஷனை பற்றி படம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ எனக்கு அப்படி ஒரு இன்டர்பிர்டேஷனாக நான் அப்படி பார்க்கல நான் தினகர வந்து நான் வந்து இந்த படம் பார்க்கும்போது வந்து ஒரு ஒன் ஆஃப் ஃபைனஸ்ட் ரைட்டராக பார்க்க வெரி ஃபைனஸ்ட் ரைட்டர் ஐ வில் நாட் டாக் லவுட்லி மேலே ஒன்று இருக்கணும் அந்த கீழே சாஃப்ட்டேக்ஸ்ல ஒரு கதை சொல்லுவாங்க இந்த ஒட்டுமொத்த படமும் ஒரு சாஃப்ட்டேக்ஸாக பார்க்கறேன் குடி மனித மனிதம் தோன்றதுல குடி இருக்கு இப்போ ஃபென்னி அப்படின்னா அங்கே விளைந்த கோவால வந்து போர்த்துகீஸ் வந்து அவங்க கொடுத்த அந்த விதையில இருந்து ஒரு பலரசத்தை எடுத்து அதை போதை ஆக்கி குடிக்கிறான் தமிழ்நாட்டில் ஆதி இருந்துச்சு அதாவது வந்து எனக்கு அது அதை ஃபுல்லா தெரியும் அவங்க சாராயமே எனக்கு காசு அளவுக்கு எனக்கு டெக்னாலஜி தெரியும் நான் சினிமாவோட அதை கண்டுபிடிச்சிருக்கேன் அது மதுகுழப்பு வந்த பிறகு நான் நான் கலப்பட நான் காய்ச்சிருக்கேன் ஒவ்வொரு நாட்டுக்கும் போகும்போதும் அந்த நாட்டு வந்து அந்த குடி இருந்து கொண்டே குடி போது சமூகம் எப்படி பார்த்தீங்கன்னா வந்து ஒரு காரி துப்புனை எச்சல் போலதான் ஒரு குடியை ஒரு காலத்தில் ஒரு பெரிய ஒரு எல்லா வந்து ஆறு இருக்காங்க இருக்காங்க நம்ம தோடாஸ் சேக்கரூனும் இருக்காங்க அந்த குடும்பவில் ரெண்டு இருக்கு கிட்டத்தட்ட ஒரு அஞ்சாறு பேருக்கு அஞ்சாறு பேருக்கும் அவங்களுக்கு இன்டிஜினஸாக அவங்க கிரியேட் பண்ண மது இருக்கு ஆனால் அந்த மதுவை எப்போ குடிக்கிறாங்க அப்படின்னா ஒரு வருடத்துக்கு நாலு நாட்கள் அஞ்சு நாட்கள் அவங்களுடைய கடவுள் வழிபாடு அப்ப அந்த வழிபாட்டுக்கு படைக்கிறது வந்து மாமிசத்தை படைத்து மதுவையும் படைத்து மதுவை குடித்து மாமிசம் சாப்பிட்டு விட்டு அன்று அன்று முழுதும் ஆடி களைத்து விட்டு அதை மறந்து விட்டு திரும்பி காட்டுக்குள்ள காட்டியடக்கிறோம் நாகரிகம் வளர்ந்த பிறகு அதை வந்து நம்ம வந்து நம்ம வந்து கன்வெர்ட் பண்ணிக்கிறோம் ரோமானியர்கள் வந்து அவ்வளவு குடிய அவ்வளவு குடியில குடியிலே இருந்தது முகலாய நம்ம ஹிஸ்டரி ஆஃப் முகல் எம்பையர்ஸை போது வந்து சில பேர் வந்து ரொம்ப ரொம்ப ஸ்ட்ரிக்டா வந்து அவுரங்கசீப் மாதிரி இருந்தாங்க சில பேர் வந்து இண்டன்ச் பண்ணாங்க உலகம் பிரிட்டிஷஸ் நீங்க வைன் செல்லார வந்து பாத்தீங்கன்னா பிரிட்டன்ல போய் பாத்தீங்கன்னா ஒரு வீட்டில் வந்து அவங்களுக்கு வந்து கோடி ரூபாய் பேங்க்ல இருக்கோ இல்லையோ கோடி ரூபாய்க்கு ஒருத்தான வைனை வந்து அவங்க செல்லரில் வைக்கிறான் சில நேரங்களில் வந்து அவங்க காசு இல்லாத போது அந்த வைனை கொடுத்து எனக்கு வந்து காசு கொடுன்னு சொல்லி வாங்கிக்கிறான் ஸோ ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டாகவே அந்த வைனை ஆக்கிக்கிறான் ஒரு ஸ்காட்லாண்டு முழுதும் விஸ்கி இருக்குது காட்டலாம் போது நான் போகும்போது தேடி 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 டெல் டெல்லவாக எல்லா இடத்துலையும் போகும்போதும் அங்கே வந்து ஒரு விதமாக மது மது இல்லாத இடமே இல்லை மனிதனுக்கு மது தேவைப்படுது சில நேரங்களில் ஆனால் நான் ஆரம்பிக்கும் போது வந்து இந்த படத்தை பற்றி பேசுறதுக்கு இப்படி ஆரம்பிக்கணும் ஆரம்பிக்கணும்னு இப்ப நினைக்கிறேன் நானும் மதுவை விரும்பி நேசித்து குடிப்ப ஒரு நாள் கூட அந்த மது என்னை கண்ட்ரோல் பண்ணல இந்த மதுவை குடிக்கும்பொழுது ஒரு என்னை பொறுத்துல நான் அஸ்டாண்ட் டேரக்டர் வந்து எப்படின்னா சாலை கடைக்கு போகும்போது அஸ்டன் டேரக்டர் இருக்கும்போது ஒரு கோர்ட்டர் வாங்குற காசு இருக்கும் மோஸ்ட்லி ஓல்டு மங்கு ரெண்டு டாட் டாய்ஸ் கொசுவத்தையோடு உள்ள போக மாட்டேங்குது என்னை பேச ஆரம்பிச்சவங்க சினிமா பேச ஆரம்பித்தோம் சிவாஜி பேசுவோம் பாலச்சந்தர் பேசுவோம் பாரதிராஜாவை பேசுவோம் இளையராஜாவை பாடுவோம் ஸோ எங்களுக்கு பெரிய கான்ஃப்ளிக்ட்டு யாருன்னு கேட்டால் அது கொசு வத்துல தான் ஸோ எங்கள் பக்கத்தில் ரெண்டு கொசுவத்து ஏரியும் ஒரே ஒரு குவார்டர் ஓப்பன் பண்ணி அடிக்க ஆரம்பிப்போம் பேச ஆரம்பிப்போம் அப்புறம் நான் பாட ஆரம்பித்தேன் இங்கிருந்தும் ஒரு குவார்டர் வந்துடுவேன் எனக்கு நான் பாட பிடிச்சேன் நான் காலேஜில் ஃபஸ்ட் இயரில் வந்து சின்ன பாட்டுகளில் வந்து நான் வந்து அந்த லாஸ்ட்டு ஃபஸ்ட் இயர் முடியும் போது இயர் வந்து குடித்தாங்க குடிச்சிட்டு என்ன பண்ணி பாட சொன்னாங்க நான் பாடின பாட்டு வந்து பொண்ணை போல் ஆற்றேன் எப்படி பாடினு தெரியல ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் கொடுத்தாங்க செகண்ட் இயரு குடி என்ன பாடல அப்படியே அவர் போய் பாடினேன் அந்த பாட்டு அதே பாட்டு தான் பொண்ணக்கூடாத ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் தேர்ட் இயரும் அதே பாட்டு ஃபுல் குடி ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் ரொம்ப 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 கேர்ஃபுல்லாக இங்கே இருக்கணும் அப்படின்னா என்னுடைய குடி இருக்கும் பொழுது உங்களுக்கு எனக்கு பெரிய வாழ்க்கை சந்தோஷமாகவும் ஹோப்பாகவும் இருந்து கொண்டே இருந்தது இந்த படம்

ராம் பேசிக்கிறக்கா நான் உட்காந்துருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ் இங்கே வந்து உட்காந்து அவன் பேசுகிறான் நான் தான் திட்டி வெளியானது நான் வெளியே போனான் பிறகு என்னடா மக்களை இப்படி பண்ணுறா அப்படின்னு அவ்வளோ பெரிய கவிஞன்டா இன்றைக்கி என்னுடைய நண்பன் சங்கர் சுப்பிரமணியன் மிகப்பெரிய எழுத்தாளன் பெரிய கவிஞன் அவன் எழுதுன ஒரே நாவலை ஐ திங்க் கனியே ஒரு நாவலை படிச்சுக்கிறான் எப்படி படிச்சுக்கிறேன்னா விழுந்து விழுந்து படிச்சுக்கி இருக்க கனி என்ற ஒவ்வொருத்தரும் வந்து சந்தை சொல்லி அப்ப அந்த மனிதன் அவ்வளவு நுட்பமாக தமிழ்நாட்டில் ஒரு மிகச்சிறந்த எழுத்தாளும் சீக்கிரம் அவன் சூரியன் மாதிரி வந்து மறைஞ்சு போயிட்டான் அப்போ ஏன் அவன் அடிக்ஷனுக்குள்ள போனான் போது ரொம்ப ரொம்ப நுட்பமா அப்படி நம்ம வீட்டில் இருந்து ஒரு ஒரு கிலோமீட்டருக்குள்ள ஒரு அரை கிலோமீட்டருக்குள்ள நம்ம நண்பர்கள் சில பேர் வந்து போறதுக்கு இந்த சமூகம் கொடுக்கும் அழுத்தம் இந்த படம் பார்த்து வந்து ரொம்ப கேர்ஃபுல்லான விஷயம் வந்து என்னுடைய மகனை எனக்கு மகன் இருந்தால் என்னுடைய நண்பன் இருந்தால் நான் எப்படி பார்த்துக்கணும்னு ரொம்ப முக்கியம் ஒருத்தன் ஒரு குடிக்கல போயிட்டு அவன் வந்து அடிக்ட் ஆகிறான் அப்படின்றது ஏன்னா எல்லாருமே அடிக்ஷன் தான் போன் அடிக்ஷன் இப்போ நம்ம வந்து வெற்றி சொன்ன மாதிரி வந்து கேட்ஜெட் அடிக்ஷன் இன்ஸ்டாகிராம் அடிக்ஷனு இப்போ நம்ம இன்ஸ்டாகிராமில் பார்க்கறோம் ரொம்ப ஆச்சரியமாக பார்க்குறேன்

நிஜ வாழ்க்கையில் நிறைய பேர் அடிக்ஷன் ஆகி அந்த இடத்துக்கு போகும்போது அது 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 ஒரு பாயிண்ட் ஆஃப் நோட்டு தட் இஸ் அ பாயிண்ட் ஐ டோன்ட் கால் இட் இஸ் டிசீஸ் ஐ மை ஈவன் கால் இட் இஸ் எ நோபிள் டிசீஸ் நான் பார்த்துருக்கேன் ஒரு குடிகாரன் ரொம்ப ரேரஸ்ட்டு தான் அவன் வந்து யாராவது போய் பொறுக்கி பசங்க குடிச்சிட்டு அடிப்பாங்க ஆனால் ஒரு வீட்டில் இரண்டு குழந்தைகள் பெண் குழந்தைகள் இருந்து ஒரு அழகான பெண் இருந்து அம்மா இருந்து அவனை குடிச்சிட்டு போய் வீட்டில் கிடக்கிறாங்க நிறைய பேர் பார்த்துருக்கேன் என்னுடைய என்னுடைய மனைவியினுடைய தந்தையார் அவர் அவர் அப்படியே அமைதியாக ஈவினிங் வந்து அப்படியே மிகவும் குடிக்காத வச்சு கத்தாப்பாரு அப்படியே அவர் தூங்குவார் அந்த ஈவினிங் முடியல நான் பார்த்தேன் இருக்கார் காலையில் நல்லா தான் இருக்காரு மாப்பிள்ளையெல்லாம் பேசுறாரு நைட்டான ஆனால் எந்த விஷயம் மாட்டாங்க நான் அப்படியே அவரோட பிடிக்கு

எல்லாருமே பார்க்கும் போது உடனே ஒரு கட்டம் கட்டியோ அவன் தான் பயந்துட்டே இருக்கான் வயிற்றுல குளிச்ச கரிசி இருபத்தி நாலாம் தேதி எல்லாம் குடிக்கால கதை பண்ணிச்சுங்க ஏங்க ஒரு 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 எக்ஸ்ட்ராடர் ரைட்டர் நான் சொல்லிட்டேன் அவன் எக்ஸ்ட்ராடர் ரைட்டர் என்ன பண்றான் தான் முதல் படம் எடுக்கும் போது அவன் தேர்ந்தெடுக்கிறான் என்ன கதை பண்ணலாம் எப்படியாவது ஒரு குத்துப்பாட்டு வச்சு ஒப்பேத்துடலாம் ஒரு பெரிய தலைக்கு வந்து கதை சொல்லி ஏதாவது பண்ணிடலாம் ஏதோ ஒன்று சொல்லி பண்ணிடலாம் இப்படி இப்படிலாம் அவன் சமூகத்தையும் தான் வாழ்ந்த இடத்தையும் அவன் சேகரித்த அந்த ஆற்று மூலயமா ஒத்து பார்க்க தெரிஞ்ச எல்லா விஷயங்களையும் கம்பெனி கண்டு யோசிக்கிறான் ஏன் ஒரு மனிதன் குடியால் பாதிக்கப்பட்ட ஒரு மனிதனே நான் புரட்டாகனிஸ்டாக நான் ஒரு கதாநாயகன் நான் ஏன் சொல்ல வேண்டும் அப்படின்னா இந்த பாயிண்ட் ஆஃப் நோ ரிட்டனுக்கு போன மனிதர்கள் இப்ப பாருங்க அந்த நான் சொன்ன அந்த பிரான்சிஸ் கிருபா அவன் அந்த அந்த பாயிண்ட் ஆஃப் நோர்ட்டு போய் வர முடியல தொண்ணூத்தி ஒன்பது விழுக்காடு அந்த இடத்துக்கு போன பிறகு அவங்க மரமுதல் ஸோ ஒரு குடிகாரர் ஆகுவதற்கு மிகப்பெரிய காரணம் ஒன்றும் இல்லை கனடா நாட்டில் ஃபஸ்ட் நேஷன்ஸு அங்கே இருந்த மனிதர்கள் அமெரிக்க நாட்டிலுடைய அங்கே இருந்த செவ்வந்தியர்களை நம்ம போயிட்டு கொண்டு இழுத்து அவங்க ரோட்டில் விட்டுட்டு குடியை வாங்கி கொடுத்தாங்க அவன் நிலத்துல மரங்களோடையும் பறவைகளோடையும் நிலத்துலையும் வாழ்ந்த மனிதனை அவன் நிலத்தை பறிச்சுக்கிட்டு எப்படி வெள்ளைக்காரங்க வந்து நம்ம நிலத்தை பறிச்சால் பாருங்க பறிச்சுட்டு அவனுக்கு கூடிய வாங்கி கொடுத்தான் நண்பர்களே இங்க கனடா போனால் இங்கே என்ன ட்ரிபிள் ஏ இருக்கு அங்கே அவ்வளவு ரீஹாப் சென்ட்ரெஸ்ட் இருக்கு காலையில் ஏழு மணிக்கு அஞ்சு மணிக்கெலாம் அந்த கூடுதலையும் அவங்க குடிச்சிட்டு ரோட்டில் கிடப்பாங்க பனியில் கிடக்கிற நான் பார்த்துருக்கேன் ஏன் வந்துச்சு நம்ம நம்ம ரொம்ப தள்ளி போயிட்டு ஒரு காலி துப்புற மாதிரி ஒரு குடியாரம் படுத்துக்கும் அப்படி பார்த்து போயிடும் அவர் ஒருவேளை பிரான்சிஸ் கிருபாவாக இருக்கலாம் பிரான்சிஸ் கிருபா ஏன் அப்படி வந்தா நீங்க பிரான்சிஸ் கிருபாவுடைய லைஃப் போயிட்டு இங்க போய் அதுக்கு ஏதாவது ஒரு நிச்சயம் ஒரு காரணம் ஒரு குடியாரலாக இந்த சமூகத்தில் புறந்தள்ளப்பட்டவர்கள் அதுக்கு நம்மளும் ஒரு காரணம் நான் சொல்ல வர அதுக்காக தான் படம் எடுத்தேன் எல்லாருக்கும் வணக்கம் நான் தான் மனஸ்வி சாஷ்டி தெரு டிவிக்கு லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் கமெண்ட் பண்ணுங்கள் மறக்காமல் அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க அப்போ தான் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ்லாம் வரும் தேங்க்யூ ஆல் பை பாய்